Hi viewers, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கரண்ட் அஃபேர்ஸ், அதாவது நடப்பு நிகழ்வுகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். நடப்பு நிகழ்வு தலைப்புங்கிறது ரொம்பவே இம்பார்ட்டண்டான ஒன்று. ஏன்னு பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ் பற்றி கொஷின்ஸ் இல்லாத தேர்வுகளே கிடையாது. ஸோ எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சியாக இருக்கட்டும், central cooperative bank exam, district cooperative, அப்புறம் ஸ்டேட் கோஆப்ரேட்டிவ், இப்படி எல்லா விதமான தேர்வுகளோட சிலபஸ்லேயுமே கரண்ட் அஃபேர்ஸ் பற்றி கண்டிப்பாக இருக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு டாபிக். ஸோ வீடியோவை எந்த இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அண்ட் நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. அண்ட் அப்படியே கமெண்ட்ஸில் தேங்க்யூங்கிற ஒரு மெசேஜும் போட்டுருங்க. ஏன்னா நீங்கள் போடுற அந்த ஒரு thank you message எங்களுக்கு இது போல் இன்னும் நிறைய வீடியோஸ் க்ரியேட் பண்ண மோட்டிவேட்டிங்காக இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். சரி வாங்க வியூவர்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். லாஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுக்கான நடப்பு நிகழ்வுகள் வந்து பார்ட் ஒன் தான் பார்த்துருந்தோம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம செகண்ட் பார்ட் தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க, முதலாவதாக ஃபெப்ரவரி ஃபெப்ரவரி ஆறு ஆசியாவின் பெரிய ஹெலிகாப்டர் உற்பத்தி ஆலை ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் கர்நாடகாவின் தும்கூரில் திறப்பு. ஃபெப்ரவரி எட்டு கல்லூரி மாணவிகளுக்கு மாதம் ரூபாய் ஆயிரம் உதவித்தொகை தமிழக அரசு திட்டம் துவக்கம். ஃபெப்ரவரி எட்டு பெட்ரோலில் இருபது சதவீதம் எத்தனால் கலக்கும் திட்டத்தை மத்திய அரசு துவக்கம். ஃபெப்ரவரி ஒன்பது உலக பால் உற்பத்தியில் இருபத்தி நான்கு சதவீதம் இந்தியா முதலிடம் என மத்திய அரசு தகவல். ஃபெப்ரவரி பதிமூன்று இந்தியாவின் முதல் ஏஐ தொழில்நுட்பம் லெக்ஸி அறிமுகம். ஃபெப்ரவரி பதினைந்து இந்தியாவின் முதல் ஏசி இரண்டு மாடி மின்சார பஸ் மும்பையில் அறிமுகம். ஃபெப்ரவரி பத்தொன்பது மாணவர்கள் உருவாக்கிய நூற்றி அன்ப ஐம்பது செயற்கைக்கோளுடன் கூடிய ஹைபிரிட் ராக்கெட் மாமல்லபுரத்தில் இருந்து விண்ணில் செலுத்தப்பட்டது. ஃபெப்ரவரி இருபத்தி இரண்டு ஒன்றாம் வகுப்பு மாணவர் சேர்க்கை வயதை ஐந்தில் இருந்து ஆறாக உயர்த்த மாநிலங்களுக்கு மத்திய அரசு கடிதம்.
பிப்ரவரி இருபத்தி இரண்டு டில்லி மேயராக ஷெல்லி ஒபராய் பதவியேற்பு. பிப்ரவரி பதினைந்து ஜார்க்கண்ட் கவர்னராக சிபி ராதாகிருஷ்ணன் பதவியேற்பு. பிப்ரவரி இருபது நாகாலாந்து கவர்னராக இல் கணேசன் பதவியேற்பு. பிப்ரவரி இருபத்தி நான்கு ஆந்திர கவர்னராக ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி அப்துல் நசீர் பதவியேற்பு. பிப்ரவரி இருபத்தி நான்கு இந்தியாவின் சிந்து கேசரி நீர்மூழ்கி கப்பல் முதன்முறையாக இந்தோனேஷியா கடல் பகுதியில் பாதுகாப்பாக நிறுத்தம். பிப்ரவரி இருபத்தி ஆறு டில்லியில் பிரதமர் மோடி ஜெர்மன் அதிபர் ஓலாஃப் ஸ்கோல் சந்திப்பு. பிப்ரவரி இருபத்தி எட்டு சைப்ரஸ் அதிபராக நிக்கோஸ் கிறிஸ்டோடௌலிட்ஸ் பதவியேற்பு. அடுத்தது மார்ச் மாதம். மார்ச் ஒன்று இந்தியாவில் முதன்முறையாக கேரளாவின் திரிசூர் கிருஷ்ணன் கோவிலில் மத சட்டங்களுக்கு ரோபோ யானை அறிமுகம். மார்ச் மூன்று மத்திய மின்சார ஒழுங்குமுறை ஆணைய தலைவராக ஜிஷ்ணு பருவா அசாம் பதவியேற்பு. ஆசியாவின் நீளமான சைக்கிள் பந்தயம் கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் மூன்றாயிரம் கிலோமீட்டர் துவக்கம். மார்ச் நான்கு மகாராஷ்டிரா வாணி வரோரா நெடுஞ்சாலையில் உலகின் முதல் மூங்கில் தடுப்பு சுவர் இருநூறு மீட்டர் நீளம் அமைக்கப்பட்டது. மார்ச் பத்து சீன அதிபராக ஷி ஜின்பிங் மூன்றாவது முறையாக பதவியேற்பு. மார்ச் இருபது டில்லியில் பிரதமர் மோடி ஜப்பான் பிரதமர் ஃபுமியோ கிஷிடா சந்திப்பு. மார்ச் இருபத்தி இரண்டு உத்தரகாண்டின் தேவஸ்தாலில் ஆசியாவின் பெரிய திரவ கண்ணாடி தொலைநோக்கி பதிமூன்று அடி விட்டம் திறப்பு. மார்ச் மூன்று வியட்நாம் அதிபராக வோ வான் தியோங் பதவியேற்பு. மார்ச் ஏழு கட்டார் பிரதமராக Mohammed bin Abdul Rahman Al Thani பதவியேற்பு. மார்ச் பதினொன்று சீனாவின் எட்டாவது பிரதமராக லீ கியோங் பதவியேற்பு.
மார்ச் பதிமூன்று நேபாள் அதிபராக ராமச்சந்திர பவுடேல் பதவியேற்பு. மார்ச் பதினாறு இந்தியாவுக்கான அமெரிக்கா தூதராக லாஸ் ஏஞ்சலஸ் முன்னாள் மேயர் எரிக் கர்செட்டி நியமனம். மார்ச் பதினாறு அமெரிக்கா விமானப்படை உதவி செயலராக இந்திய வம்சாவளி ரவி சௌத்ரி நியமனம். இந்தியா சீனா இடையிலான மெக்மோகன் எல்லைக்கோட்டை அங்கீகரித்தது அமெரிக்கா. மார்ச் இருபது உலகின் மகிழ்ச்சியான நாடுகளின் பட்டியலில் பின்லாந்து முதலிடம், இந்தியாவுக்கு நூற்றி இருபத்தி ஐந்தாவது இடம். வங்கதேசத்தின் முதல் நீர்மூழ்கி கப்பல் தளம் திறப்பு. மார்ச் இருபத்தி ஏழு ஸ்காட்லாந்து பத பிரதமராக அம்சா பதவியேற்பு. மார்ச் முப்பது அஜர்பைஜான், தஜிகிஸ்தான் மலேரியா இல்லாத நாடாக அறிவித்தது உலக சுகாதார நிறுவனம். சரி, ஓகே வியூவர்ஸ், இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். ஸோ இன்றைக்கி வீடியோ நம்ம என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா கரண்ட் அஃபேர்ஸ், அதாவது நடப்பு நிகழ்வுகள், இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான நடப்பு நிகழ்வுகள்லேருந்து பார்ட் டூ தான் நம்ம இன்றைக்கி வீடியோ ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். நம்ம லாஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா பார்ட் ஒன் நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருந்தோம். ஸோ பார்ட் ஒன்னை இன்னும் பார்க்காதவங்க ஃபஸ்ட் அதை பார்த்துட்டு வந்து அண்ட் then part two இந்த வீடியோவை கண்டினியூ பண்ணுங்கள். அண்ட் இன்றைக்கி வீடியோட கண்டினியூட்டியை நம்ம நெக்ஸ்ட் வீடியோஸில் பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அண்ட் யூஸ்ஃபுல்னு தோணியிருந்தால் மறக்காமல் ஒரு லைக் போட்டுருங்க. அண்ட் அப்படியே கமெண்ட்ஸில் தேங்க்யூங்கிற ஒரு மெசேஜும் போட்டுருங்க. ஏன்னா நீங்கள் போடுற அந்த ஒரு thank you message எங்களுக்கு இது போல் இன்னும் நிறைய வீடியோஸ் க்ரியேட் பண்ண மோட்டிவேட்டிங்காக இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். அண்ட் இந்த வீடியோவோட எந்த பார்ட்லேயாச்சும் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தால் தயங்காமல் கமெண்ட்ஸில் கன்வே பண்ணிடுங்க. நாங்கள் உங்களை டவுட்ஸுமே கண்டிப்பாக கிளியர் பண்ணி வைப்போம். Thank you.